அனைவருக்கும் வணக்கம். குருவடி சரணம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து போற்றுகின்றேன். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரா குரு சாஷாத் வரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமக. எனக்கு ஜோதிட ஆர்வத்தை தூண்டிய ஜாதகலங்காரம் கீரனூர் நடராஜன் ஐயா அவர்களையும், அடிப்படை ஜோதிடத்தை இணைய வழியாக கற்றுக் கொடுத்த திருப்பூர் GK ஐயா அவர்களையும், உயர்நிலை கற்றுக் கொடுத்த ஜோதிட கலையரசு ஆதித்ய குருஜி ஐயா அவர்களையும் வணங்கி, இன்றைக்கி நம்ம எந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு எந்த மாதிரி ராசி நட்சத்திரத்தில் கணவன் மனைவி அமையுன்ற அமைப்பில் துலாம் வரைக்கும் பார்த்துட்டோம். இன்றைக்கி விருச்சிகத்துக்கும் தனுசு லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த ராசி நட்சத்திரங்களில் அமைவாங்க அப்படின்ற அமைப்பை பார்க்கலாம். பொதுவாக நாம் எந்த லக்கணத்தில் பிறந்திருக்கிறோமோ அந்த லக்கணத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களும் அதற்கு குடும்பஸ்தானமாக வரக்கூடிய இரண்டாம் இடம் இரண்டாவது ராசியாக வரக்கூடிய நட்சத்திரங்களும் நம்மளோட லக்கணத்திற்கு நேர் ஏழாம் பாகம் திருமண அமைப்பை கொடுக்கக்கூடிய ராசி இருக்கக்கூடிய நட்சத்திரங்களும் அதற்கு குடும்பஸ்தானமாக ஏழாம் இடத்துக்கு குடும்பஸ்தானமாக வரக்கூடிய எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரங்களும் ஒருத்தருக்கு கணவனோ மனைவியோ வரக்கூடிய நட்சத்திரங்கள் அந்த ராசிகளில் அமரும். அல்லது அந்த மாதிரி அமையாத பட்சத்தில் எந்த லக்னத்தில் பிறந்தீர்களோ அந்த லக்னாதிபதி அதற்கு 2, 7, 8ஆம் இடம் கூடிய ராசிகளோட அதிபதிகள் மற்ற வேறு ராசிகளில் அந்த நட்சத்திரங்கள் இருக்கும்போது அந்த நட்சத்திரங்களில் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுத்து விடுகிறது. பொதுவாக விருச்சிக லக்னம், விருச்சிக லக்னத்துக்கு இரண்டாம் பாவகம் அப்படின்னு பார்த்தோம்னா தனுசு, ஏழாம் பாவகம் அப்படின்னு பார்த்தோம்னா துலாம், இது ரிஷபம். அப்போ விருச்சிகத்துக்கு எட்டாம் பாவகம் மிதுனம். அப்போ இந்த நான்கு ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அல்லது இந்த செவ்வாய், குரு, சுக்கிரன், புதன் இந்த நான்குகளோட நட்சத்திரங்கள் வேறு ராசிகளில் இருக்கும்போது அந்த நட்சத்திரங்கள்லையும் திருமணம் முடிவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இப்போ விருச்சிகத்தில் என்னென்ன நட்சத்திரம் வரும் பார்த்தோம்னா விசாகம் 4ஆம் பாதம், அனுசம் முழுவதும், கேட்டை முழுவதும் வரும். அதே மாதிரி தனுசுல மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதம். அதே மாதிரி விருச்சிக லக்னத்திற்கு ஏழாம் பாவகமான ரிஷபத்தில் கிருத்திகை 2, 3, 4 பாதங்களும், ரோகிணி 4 பாதங்களும், மிருகசிருசம் 1 2ஆம் பாதங்களும், அதே மாதிரி மிதுனத்தில் மிருகசிருசம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதமும், திருவாதிரை 4 பாதங்களும், புனர்பூசம் 1 2 3 பாதங்களும் வரக்கூடிய அமைப்பு. இப்போ இதில் தான் திருமண அமைப்பில் வரக்கூடிய நட்சத்திர அமைப்புகள் இருக்கும். அப்போ இந்த அமைப்பில் வரல அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா குருவின் நட்சத்திரமான புனர்பூசம் 4ஆம் பாதம் வந்து கடகத்தில் இருக்கும். அதே மாதிரி குருவின் மற்றொரு நட்சத்திரமான விசாகம் 1 2 3 பாதங்கள் துலாத்திலும், குருவின் மற்றொரு நட்சத்திரமான பூரட்டாதி 1 2 3 பாதங்கள் கும்பத்திலும், 4ஆம் பாதம் மீனத்திலும் இருக்கும். அதே மாதிரி செவ்வாயின் நட்சத்திரம் அவிட்டம் மகர கும்பத்தில் இருக்கும். மிருகசிரிசம் 3 4ஆம் பாதம் மீனத்தில் இருக்கும். அதே மாதிரி சித்திரை 1 2 பாதங்கள் கன்னியில் இருக்கும். அப்போ இந்த ராசி இந்த மாதிரி நட்சத்திர அமைப்புகளில் தான் முடியும். அதே மாதிரி சுக்கிரனோட மற்றொரு நட்சத்திரங்கள் அப்படின்னு நம்ம சுக்கிரனோட வீட்டில் உள்ள சுக்கிரனோட அமைப்பில் மற்ற நட்சத்திரங்கள் பூரம், அது சிம்மத்திலையும் பரணி மேஷத்துலேயும் வரும். அப்போ இந்த 4 கிரகங்கள் தான். அதே மாதிரி புதனோட நட்சத்திரங்கள் ரேவதி மீனத்திலையும் ஆயிலையும் கடகத்துலேயும் வரும். இந்த 4 வீட்டில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அல்லது இந்த 4 வீட்டு அதிபதிகளோட நட்சத்திரங்கள் வேறு எந்த ராசியில் இருந்தாலும் அந்த நட்சத்திரங்கள் தான் வாழ்க்கை துணையாக இந்த விருச்சிக லக்னக்காரர்களுக்கு வரும். அதுக்கப்புறம் மற்றபடி அவர்களுடைய ராசி நம்மளோட ராசிப்படி எந்த மாதிரி அமைப்பில் வருதா, ஆறெட்டாக வருதா, அனுகூல சஷ்டாஷ்டகமாக வருதா, ராகு கேதுக்களோட அமைப்பு மற்ற அமைப்புகளை பார்த்து திருமண பொருத்தங்களை செய்யணும். இது வந்து பேசிக்கு இந்த நட்சத்திரங்கள் இந்த ராசியில் தான் வாழ்க்கை துணை வருவார் அப்படின்ற அமைப்பு. அதே மாதிரி தனுசு லக்னம். தனுசு லக்னத்திற்கு 2ஆம் வீடான மகரத்திலோ 7ஆம் வீடான மிதுனத்திலோ அல்லது கடகத்திலோ இருக்கக்கூடிய நட்சத்திரங்களும், இல்லை குரு சனி புதன் சந்திரன் இவர்களுடைய நட்சத்திரங்கள் வேறு ராசிகளில் இருந்தாலும் அந்த ராசியில் உள்ள நட்சத்திரங்களை நாம் அந்த ராசியில் இந்த 4 கிரகங்களோட நட்சத்திரங்களை நாம் எடுத்துக்கலாம். பொதுவாக வந்து தனுசில் மூலம் 4 பாதங்களும், பூராடம் 4 பாதங்களும், உத்திரட்டாதி 1ஆம் பாதமும் இருக்கும். அதே மாதிரி மகரத்தில் உத்திராடம் 2, 3, 4 பாதங்களும், ரோஹிணி 4 பாதங்களும், அவிட்டம் 1ஆம் 2ஆம் பாதங்களும் இருக்கும். இப்போ இந்த நட்சத்திரங்களில் வாழ்க்கை துணை வருவதற்கான வாய்ப்புகள். அதே மாதிரி அதற்கு தனுசுக்கு நேர் 7ஆம் வீடான மிதுனத்தில் மிருகசிரிசம் 1, 2 பாதங்களும், திருவாதிரை 4 பாதங்களும், புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களும், அதே மாதிரி கடகத்தில் புனர்பூசம் 4ஆம் பாதமும், பூசம் 4 பாதங்களும், ஆயில்யம் 4 பாதங்களும் வரக்கூடிய அமைப்பில் தான் இந்த திருமண அமைப்புகள் நடக்கும். அப்போ இந்த 4 நட்சத்திரங்களில் உள்ள அமைப்புகள் வரல, இந்த 4 ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வரல அப்படின்னு பார்த்தோம்னா, புதனுடைய மற்றொரு நட்சத்திரமான கேட்டை வந்து விருச்சிகத்தில் இருக்கும். இன்னொரு நட்சத்திரம் ரேவதி மீனத்தில் இருக்கும். அதே மாதிரி குருவின் நட்சத்திரங்கள் விசாகம் 1, 2, 3 பாதங்கள் துலாத்திலும், 4ஆம் பாத விருச்சிகத்தில் இருக்கும். இந்த ராசிகளில் இந்த நட்சத்திரங்களை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அது மாதிரி சனியின் நட்சத்திரமான உத்திரட்டாதி ரேவதியிலும், அனுசம் விருச்சிக ராசியிலும் வரும். சந்திரனோட நட்சத்திரமான ரோஹிணி ரிஷபத்திலும், அஸ்தம் கன்னியிலும் வரும். தனுசு லக்னக்காரர்களுக்கு தனுசு ராசியோ மகர ராசியோ அல்லது மிதுன ராசியோ கடக ராசியோ வரும். அப்படி இல்லாத பட்சத்தில் இந்த குரு, சனி, புதன், சந்திரன் இந்த 4 கிரகங்களோட நட்சத்திரங்கள் மற்ற ராசியில் இருக்கக்கூடிய அமைப்புலையும் திருமண அமைப்புகள் முடியும். இதுதான் பேசிக்க எல்லாருடைய நான் பார்த்த அமைப்பில் இதுதான் பொருந்தி வருகிறது. இதில் 1, 2 வேணால் அத்திப்பூத்தார்வில் மாறி வேணால் இருக்கலாம். இதற்கு வந்து மாற்று கருத்துக்கள் நிறைய எதிர்மறையான கருத்துக்கள் வரலாம். ஸோ நான் தம்பதிகளாக வரக்கூடியவர்கள் தம்பதிகளாக மேட்ச் பண்ணக்கூடிய திருமண அமைப்புகளில் இந்த பொருத்தங்கள்லாம் ரொம்ப தெளிவாக வருகிறது. ஸோ அதை எல்லோரும் நீங்களும் அப்ளை பண்ணி பார்த்துக்கோங்க. 2 நாளாக உடல்நிலை ஒன்றும் தெளிவான அமைப்பில் இல்லை, அதனால் லைவ் வரல. நாளைக்கு மறுபடியும் லைவ் கண்டிப்பாக கம்பல்சரி போடுவேன். ஏன்னா சளி கோயம்புத்தூரில் வந்து கொஞ்சம் கூல் அதிகமாக இருக்குது. சாயந்தரமானால் ரொம்பவே கூலாகுது. ஸோ அதனால் லைவ் வர முடியலை, வாய்ஸுமே கொஞ்சம் கிளியராக இது பண்ண முடியலை, ரொம்ப ரொம்ப டயர்டாக இருக்குது. ஸோ மண்டி வாடி நாளைக்கு கண்டிப்பாக நம்ம லைவு பார்க்கலாம். நாளைக்கு வந்து கமெண்ட்டில் கொடுங்க உங்களோட பிறந்த தேதி, ஊர், வருஷம்லாம். நாளைக்கு கம்பல்சரி வியாழக்கிழமை ஒரு 8 மணிக்கெலாம் லைவ் கொடுக்கலாம். ஒரு 10 மணி வரைக்கும் கூட கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 8 மணிலேருந்து கமெண்ட் பாக்ஸில் உங்களோட பிறந்த தேதி, வருஷம் இந்த மாதிரி அமைப்பில் போடுங்க. வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடர் ஒற்றுமை. நன்றி, வணக்கம்.